அடுத்த மாதம் அமாவாசையில் நம்ம கோயிலில் 2 பூஜை நடக்கும். காளி ஹோமமும் 21 வகையான காளிகளுக்கும் மற்றும் அன்னபூரணி பூஜையும். ஏவல் துஷ்ட சக்தி பிரச்சனை இருக்கிறவங்க எலுமிச்சை பழம் 21 பழமோ அல்ல 21 பழம் ஒரு பழம் வாங்கிட்டு 21 துண்டை அறுத்து காவு கொடுக்கணும். மற்றபடி டீ கடை வச்சிருக்கிறீங்க, மல்லிகை கடை வச்சிருக்கிறீங்க, ஹோட்டல் கடை வச்சிருக்கீங்க, உணவுத்துறையில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஆபீஸராக இருந்தாலும் சரி, பணிகள் செய்கிறீங்களா இருந்தாலும் சரி, வேலை செய்கிறீங்களா இருந்தாலும் சரி, கடை வச்சிருக்கிறீங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் எங்கள் வீட்டில் உணவு பஞ்சங்கள் ஏற்படுது, எவ்வளோ சம்பாரிச்சாலும் அரிசி பருப்பு கூட வாங்க முடியலைங்கிறீங்க சூழ்நிலையில் ஏற்படுறவங்க எல்லாருமே இங்கே அன்னபூரணிக்கு அச்சய பாத்திரத்தை நிறையா அரிசி வச்சு பூஜை பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அரிசியை வாங்கிட்டு போய் நீங்கள் சமைக்கக்கூடிய சமையல் பாத்திரத்தில் அரிசி மூட்டையில் அந்த அரிசியை போட்டுக்கலாம். கடை செய்கிறீங்களா, கடை வச்சிருக்கிறீங்களா அந்த கடையில் போட்டுக்கலாம். வீடாக இருக்கிறீங்க வீட்டில் வாங்கிட்டு போய் அந்த அரிசியை போட்டுக்கலாம். எங்களுக்கு ரொம்ப அரிசி தேவைப்படுதுங்கிறவங்க ஒரு படி அரிசி நீங்கள் கொண்டுகிட்டே வந்துருங்க. எங்களுக்கு அரிசி அதிகமாக வேணும், நாங்கள் உரம்புரைக்கெல்லாம் கொடுக்கணும், அக்கம் பக்கம்லாம் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறவங்க இங்கே சிறிதளவு தான் கொடுத்து விடுவோம். நீங்கள் நாங்கள் அத்தை வீட்டு கொடுத்துடணும், மாமா வீட்டு கொடுத்துடணும், சொந்த பந்தத்துக்கு கொடுக்கணும், பழக்கப்பட்ட ஆளுங்களுக்கு கொடுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஒரு படி அரிசி கொண்டுட்டு வந்துடுங்க. உங்கள் அரிசியை வச்சு பூஜை பண்ணி கொடுத்து விட்ருவாங்க. அந்த அரிசியை வாங்கிட்டு போய் தங்களோட புழங்கக்கூடிய பாத்திரத்தில் சாப்பாட்டில் போட்டுக்கிட்டா அடுத்த வருஷம் இந்நாள் வரையும் கண்டிப்பாக கண் கூட நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். வீட்டில் அரிசி இல்லைங்கிற வார்த்தையே வராது. சரிங்களா? இதுதான் அடுத்த மாதம் நடத்தக்கூடிய 2 பூஜை. என்னென்ன?